வணக்கம். தமிழ்நாடு குமரி மின்னல் சிலம்பம் மின்னல் ஆசான். இப்போது பல விஷயங்களும் பண்ணிகிட்ருக்கோம். அதில் கொஞ்சம் ஸ்லோவாக உங்களுக்கு வந்துகிட்ருக்கு. அதோடைய காரணங்கள் நான் சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட. ஆனால் விட போகிறதில்ல, உங்களுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். கொஞ்சம் லேட்டாக லேட்டாக தான் வரும். ஆனாலும் உங்களுக்கு கரெக்டாக நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது கிடச்சிக்கிட்டே இருக்கும். சரியா? ஏன் காரணம்னா நம்ம வர்மா மட்டும் பண்ணலை, நிறைய விஷயம் பண்ணிகிட்ருக்கோம். வைத்தியம் வேறு போயிட்டுருக்கு. அதனால நம்ம கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, லேட்டாக தான் வருது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு கூடிய கிடைக்கக்கூடிய நீங்கள் பார்க்கக்கூடிய கண்டினியூவாக பார்க்கக்கூடியவங்க பாருங்கள். உங்களுக்கு பிரோஜனமான விஷயங்கள் கண்டிப்பாக வந்துகிட்ருக்கும். இன்றைக்கி நம்ம வந்து லாக் போட்டிருக்கோம். சரியா? நிறைய லாக்கு, நிறைய நிறைய லாக்கு, நிறைய அஸ்தாமர் பண்ணுவாங்க. இந்த லாக்கையும் நீங்கள் பாருங்கள். நம்மளே ஏற்கனவே லாக்கு போட்டிருக்கோம். இந்த லாக்கை நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் புரியும் எப்படி நம்ம வந்து பண்ணலாம்ங்கிறத நீங்கள் பார்த்து நீங்கள் பண்ணிக்கணும். சரியா? ஏன்னா ஒரு முறை தான் போடுவேன், அதையும் சொல்லிட்டேன். சரியா? ஏன்னா ரிஸ்க்கான வேலை, விரல்லாம் போயிடும். சரியா? அப்படிப்பட்ட ரொம்ப வெயிட்டான விஷயம். அதனால் நீங்கள் பார்க்கணுங்காக இப்போ பசங்களெல்லாம் வந்து கஷ்டப்படுத்த முடியாது. இருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்காக நான் போட்டுறேன். ஓகேவா? பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. சரியா? செய்வாங்க எப்படின்னு மட்டும் பாருங்கள். அந்த முறையை நீங்கள் கண்டுபிடிங்க. இவர் நிற்கக்கூடிய நிலையை பாருங்கள், அவர் நிற்கக்கூடிய நிலையை பாருங்கள். அவர் எந்த காலம் எங்கே அடிக்கிறவங்களுடைய கை எங்கே போகுது, நிற்கிறவங்களுடைய கால் எங்கே நிற்குது, என்ன தடை பண்ணுறாரா இல்லை பிடிக்கிறாரா, இதெல்லாமே கண்டுபிடிச்சா மட்டும்தான் இதை நீங்கள் வந்து கற்றுக்க முடியும். சரியா? ஏன்னா இது இந்த மாதிரி விஷயம் செய்யணும்னா ரொம்ப ரிஸ்க்கான வேலை. சாதாரண பூட்டெல்லாம் நிறைய இருக்குது. இது வர்ம பூட்டு, இதெல்லாம் வர்மா சேர்ந்த பூட்டு. அப்போ வர்மா எல்லா பூட்டையுமே எல்லாம் நிமிஷம் பிரிக்க முடியாது. சில விஷயம் பூட்டு, சில விஷயங்களெல்லாம் வந்து நம்ம வர்மா செய்தால் தான் பூட்டை பிரியும், இல்லைன்னா பிரியாது. அந்த மாதிரி இப்போ பூட்டெலாம் நிறைய இருக்குது. சரியா? அதனால் எல்லா பூட்டையுமே நம்ம வந்து பிரிக்க நிமிஷம் நடக்காது. அதனால் நீங்கள் கரெக்டாக பாருங்கள், பார்த்து புரிஞ்சுக்குங்க. புரிஞ்சு நம்முடைய தொழில் எப்படி இருக்குங்கிறது அப்போ உங்களுக்கு தெரியும். ஓகேவா? ஏற்கனவே நம்மளை பற்றி உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் சொல்கிறேன். அது என்னென்னா, தயவுசெய்து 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 நீங்கள் யாருமே இதை வந்து நீங்கள் பண்ணுறது ஓகே, மற்றவங்க உடம்புல செய்து நீங்கள் பார்த்து டைட் பண்ணிடாதீங்க. சரியா? நீங்கள் இந்த மாதிரி பூட்டெல்லாம் டைட் பண்ணால் கை விரல்லாம் போயிடும். ஓகேவா? நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் புஜம் கலந்து போயிடும். இந்த மாதிரிலாம் யாரையும் பிடிச்சி நண்பனை பிடிச்சி வச்சு எப்படின்னு பண்ணி பார்த்துடாதீங்க. அதே மாதிரி வர்மாவும் அதே மாதிரி தான். நீங்கள் பண்ணி பார்த்து நிறைய பேர் என்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, நீங்கள் போட்ட மணிக்கட்டை போட்டேன், அது எனக்கு கை தூக்க முடியல அப்படிங்கிறீங்க. அப்புறம் பார்த்தா குடல் வெட்டு செய்துட்டேங்கிறீங்க. எது பண்ணாதீங்கன்னு தான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நான் சொல்கிறதே அதான். நீங்கள் ஏன் பண்ணக்கூடாதுன்னா நீங்கள் முறைப்படி படிக்கலை.
பார்த்து படிச்சாச்சுன்னா அதோட விளைவுகள் உங்களுக்கு என்னென்னு தெரியாது. உங்களுக்கு புரிஞ்சா? உங்களுக்கு வர்மம் எந்த அளவுக்கு தாக்கும், எந்த அளவுக்கு உள்ள ஃபால்ட் ஆகுங்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியாது. நீங்கள் வந்து இப்போ இப்படி தான் போட்டுக்க செய்யலாம்னு சொல்லி தயவு செஞ்சு செய்தாதீங்க. செய்தால் அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. எங்களுடைய ஸ்தாபனமோ இல்லை மின்னல் ஆசானோ குமரி மின்னல் சிலம்பாலயமோ அதுக்கு பொறுப்பு கிடையாது. சரியா? நீங்கள் உங்கள் ஓன் யூஸை பண்ணிக்கிடுங்க. ஓகேவா? நான் திரும்ப திரும்ப பண்ணுறேன், சொல்கிறேன். நிறைய பேர் சொந்தமாக பண்ணுறாங்க. பண்ணிக்கிட்டு பக்கத்து வீட்டுக்காரனை பிடிச்சி வச்சு அழுத்திடுறாங்க. இங்கே இல்லை அவனை பிடிச்சி அழுத்திடுறாங்க. நினச்சா ஒரு குழந்தைய வர்மம் படிக்கன்னு சொல்லிட்டு ஒரு 7 வயசு குழந்தைய வர்மம் பண்ணி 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 அவனை வந்து என்ன பண்ணிட்டாங்க? சரியா? ஒன்றுக்கும் ஆகாமல் ஆக்கிட்டாங்க. சுருண்டு மடங்கி கையெல்லாம் தூங்கி ஷோக்கு கண்டிஷன் தாண்டி போயிட்டான். அவர் தாத்தா அவர் பேரன் தான். இவர் வர்மம் படிக்கணும் ஆசையில் அவருக்கு பேரனை பண்ணி என்ன பண்ணிருக்காரு, வர்மா பண்ணியிருக்காரு. இதனால் நாள் படையில் என்ன ஆகிட்டுனா கையெல்லாம் என்ன ஆகி போச்சு, இப்படி ஆயிடுச்சு. சரியா? கை நூற முடியல. சரியா? அது ஒரு கண் பார்வை போயிடுச்சு. அப்புறம் வந்து நடக்க முடியாது. கால் இப்படி ஆயிடுச்சு, போட்டிடுச்சு. இப்படி இருக்க கால் இப்படி ஆயிடுச்சு. சரியா? கால் பெண்ட் ஆயிடுச்சு. இதெல்லாம் வர்மாச்சியுடைய வேலைகள். அதனால் தயவு செய்து நீங்கள் இந்த மாதிரி வேலை செய்தாதீங்க. நான் உங்கள்கிட்ட வந்து கெஞ்சி கேட்டுக்கிறேன், இந்த மாதிரி வேலை செய்தாதீங்க. அப்புறம் அந்த குழந்தைக்கு நம்ம தான் ட்ரீட்மெண்ட் பண்ணி ரெடி பண்ணி விட்டோம். அது ரெண்டாவது விஷயம். சரியா? ஆனால் அந்த மாதிரி விஷயத்துக்கு நீங்கள் ஆளாயிராதீங்க. சரி? அது சாபத்துக்கு நம்ம ஆயிடுவோம். நீங்கள் தெரிஞ்சுக்குங்க, புரிஞ்சுக்குங்க, இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு தெரிஞ்சுங்க. அந்த ஒரு வேளை உங்களுக்கு கற்றுக்கணும் அப்படின்னு ஆசை இருந்தால் வாங்க, நேரடியாக வாங்க. இல்லை என்கிட்ட வராண்டா நீங்கள் தெரிஞ்ச ஆசான்ட்ட போய் கற்றுக்குங்க. ஓகேவா? நன்றி. இப்போ கவனிங்க. சரியா? எங்கே பிடிச்சானே தெரியாது. நீங்கள் இந்த பிடி மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். எங்கெல்லாம் பிடிச்சிருக்காரு பாருங்கள். சரியா? ஒரு கை தான் அவர், ஒரு கையில் வச்சு இவர் ஒரு கையை வச்சு அவர் ரெண்டு கையை லாக் பண்ணி வச்சிருக்காரு. புரிஞ்சா? எங்கே பிடிச்சிருக்காங்கிறத தேடி பிடிச்சாதான் தெரியும் கேமராமேன். ம், சரியா? ஓகே. இதெல்லாம் வந்து நீங்கள் பின்னாடி போ, பின்னாடி போ. சரியா? ஓகேவா? வா, வந்து சுற்றி வந்துடு. ஓகேவா? ஓகேவா? சரி, புரிஞ்சிச்சா? அப்போ எந்த இடத்துலலாம் பிடிச்சிருக்கான்னு தெரியும், எல்லாரும் செய்ய மாட்டேன். பார்த்துடுங்க. கட்டை விரல் மாட்டிக்கிடுச்சு. சரியா? நல்லா கவனிங்க. அப்படியே இந்த கை வந்து எங்கே இருக்குன்னு பாருங்கள், அடுத்த கை எங்கே இருக்குன்னு பாருங்கள், கவனிங்க. சரியா? ஓகேவா? இதெல்லாம் கவனிங்க. சரியா? பாருங்கள், பார்த்து தெரிஞ்சுங்க. சரி, ஓகே, நன்றி. ஓகே, விட்டுருங்க. அந்த பிடியை சுற்றி சுற்றி காமிச்சிட்டேன். சரியா? உங்களுக்கு டவுட் இருக்கக்கூடாதுக்காக நான் என்ன அதாவது ஒரு அடியை அவர் வளைச்சி பிடிச்சி எடுத்து ரெண்டு கையும் மடக்கி ஒரு கட்டை விரல் காணாத கட்டை விரலை பிடிச்சி மடக்கியிருக்காரு. ஓகே, ஆக அவர் பண்ணக்கூடிய ஒரே கை வேலை தான். சரியா? இதுதான் வந்து தொழில். கவனிங்க. அடுத்த ஒரு பாயிண்ட்டுக்கு நம்ம வரும், உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். சரி, ஓகே, சரியா? வாழ்க நலமுடன். நன்றி, வணக்கம்.